வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் வரத்து குறைவால் பச்சை மிளகாய் கிடுகிடுவென உயர்வால் விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வரத்து குறைவால் பச்சை மிளகாய் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஓசூர் பகுதியில் மார்க்கெட் மற்றும் உழவர் சந்தைக்கு தினமும் முப்பது முதல் நாற்பது டன் அளவிற்கு பச்சை மிளகாய் விற்பனைக்கு வருவது வழக்கம். ஓசூர் காய்கறி மார்க்கெட்டிற்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களான கர்நாடகா மற்றும் ஆந்திரா ஆகிய மாநிலங்களிலிருந்து பச்சை மிளகாய் விற்பனைக்கு வருகிறது. இதில் தமிழகம், ஆந்திரா மாநிலங்களில் தற்போது சீசன் முடிந்துவிட்டது. இதனால் வரத்து குறைவால் விலையும் உயர்ந்துள்ளது. மார்க்கெட்டிற்கு பச்சை மிளகாய் வரத்து குறைந்துள்ளதால் கடந்த சில நாட்களாக விலை அதிகரித்துள்ளது. கடந்த மாதம் துவக்கத்தில் ஒரு கிலோ ரூபாய் முப்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட பச்சை மிளகாய் தற்பொழுது மூன்று மடங்கு வரை விலை உயர்ந்துள்ளது. ரூபாய் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றனர். இந்த நிலையில் இன்று ஓசூரில் மொத்த மார்க்கெட்டுகளில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் ரூபாய் எண்பதுக்கு விற்பனையானது. அதேபோன்று மார்க்கெட்டில் உள்ள சில்லறை விற்பனை கடைகள், உழவர் சந்தைகளில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் தொண்ணூறு முதல் நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. வெளி மார்க்கெட்டுகளில் உள்ள காய்கறி மற்றும் மளிகை கடைகளில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் நூற்றி இருபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றனர். இது குறித்து நல்லூர் விவசாயி நாராயணப்பா கூறியதாவது: மார்க்கெட்டிற்கு தினமும் ஐம்பது டன் அளவிற்கு பச்சை மிளகாய் விற்பனைக்கு வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அதன் வரத்து குறைந்து விலை அதிகரித்துள்ளதால் நேற்று முதல் இருபது முதல் இருபத்தைந்து டன் பச்சை மிளகாய் மட்டுமே விற்பனைக்கு வந்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் உற்பத்தியாகும் பச்சை மிளகாய் ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலங்களிலும் விற்பனைக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. தற்பொழுது வரத்து குறைவால் மிளகாய் விலை அதிகரித்துள்ளது என அவர் தெரிவித்தார். அதேபோன்று இஞ்சி, பூண்டும் வரத்து குறைந்துள்ளதால் விலை உயர்ந்துள்ளது எனவும் தெரிவிக்கின்றனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.